அனைவருக்கும் வணக்கம். BE EEE engineering எடுத்து படிக்கிறது சரியான விஷயமா இருக்குமா? Electrical and electronics engineering இந்த காலகட்டத்தில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட கேள்வி அதுதான். அண்ணா, நான் இப்போ வந்து எல்லாரும் சிஎஸ், ஐடி அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் எடுக்கிறாங்க, ஒரு சில பேர் இசி கூட வைக்கிறாங்க, ஆனால் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டை யாருமே வைக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது எனக்கு ட்ரிபிள் இ படிக்கலாம்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கு. நான் அந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கும்போது எனக்கு பெட்டரான காலேஜஸ் கிடைக்குமா? அப்படி இருந்ததுன்னா பெட்டரான காலேஜஸ் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ நம்ம பேச போறோம். ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸ் எதுவாக இருக்கும்? ஒருத்தர் ட்ரிபிள் இ எடுத்து படிக்கணும்னா என்ன மாதிரி விஷயங்களை மைண்ட்ல வச்சுக்கிட்டு படிக்கணும்? உண்மையாவே இந்த ட்ரிபிள் இ கஷ்டமான கோர்ஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டீடைல்ஸ் எல்லாம் தெளிவாக சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இவி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நான் வச்சு இந்த ட்ரிபிள் இக்கான ஸ்கோப்பை சொல்ல கிடையாது. ட்ரிபிள் இயை பொறுத்த வரைக்கும் இந்தியன் ரயில்வேஸ்ல ஆரம்பிச்சு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வரைக்கும் ட்ரிபிள் இ நிறைய இடத்துல யூஸ் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லாங்க. ஒரு கேட் எக்ஸாம்ஸ் எழுதி நீ வந்து கவர்மெண்ட் செக்டர் பிஎஸ்சி ஜாப்க்கு போகும்போது எல்லா பிஎஸ்சி செக்டர்ல இருக்கிற கம்பெனிஸ்க்கும் ட்ரிபிள் இ இன்ஜினியர்ஸ் வருஷம் வருஷம் தேவைப்படுறாங்கிறது பெரிய ஹைலைட்டா பார்க்கப்படுது. அடுத்ததா செகண்ட் ஏரியா, பெரிய டாப்பான எம்என்சிஸா சொல்லப்படுற Reliance, Siemens, rights, Google, Apple, General Electric, Shell இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் ட்ரிபிள் இ இன்ஜினியர்ஸ்ல ஹையர் ஸ்டடீஸ் பண்ண ஐஐடிஸ்லையும் ஐஐஎஸ்லையும் முடிச்ச பசங்களை ஜாஸ்தி சம்பளம் கொடுத்து வேலைக்கு எடுக்கிறாங்க. இதுக்கும் கேட் எக்ஸாம்ஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஐஎஸ்ஆர்ஓல ஆரம்பிச்சு டிஆர்டிஓ வரைக்கும் ஒரு நல்ல பேக்கேஜ் கொடுத்து பசங்களை வேலைக்கு எடுக்கிறதுங்க இந்த ட்ரிபிள் eee department தான். ஆட்டோமொபைல் அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the பார்ட்டா தான் நான் பார்க்குறேன். ஸோ இன்னைக்கு இ வெஹிக்கிள் டிசைனிங் அப்படிங்கிறது ரொம்பவும் பீக்ல இருக்குன்னு சொல்லலாம். நேற்று ரீசெண்டாக நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், மகேந்திரா அவங்களோட அடுத்த ஃபியூச்சரிஸ்டிக் கார்ஸாக சொல்லப்படுற 5 மாடல்ஸை லான்ச் பண்றாங்க. XUV E அப்படிங்கிற செக்மெண்ட்டும் பார்ன் எலக்ட்ரிக் பி செக்மெண்ட்னு சொல்லிட்டு 5 கார்ஸை லான்ச் பண்றாங்க. இதுக்கான புரோட்டோடைப்பை இப்போ கொண்டு வந்திருக்காங்க. 2025ல இருந்து இந்த கார்ஸ் வந்து மார்க்கெட்டுக்கு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி எவ்வளவு இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க நீங்க எதிர்பார்க்குறீங்க? குறைஞ்சபட்சம் ஒரு கார் டிசைன் பண்ணணும்னா 25 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இன்ஜினியர்ஸ் தேவைப்படுது. மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ்ல ஆரம்பிச்சு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர்ஸ்ல இருந்து எல்லாருமே இதுல வேலை செய்வாங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த இவி அப்படிங்கிறப்போ எலக்ட்ரிக்கல் முடிச்சவங்களுக்கு ரொம்ப ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தியா இருக்கு. டாடா நெக்ஸான் ஆகட்டும், அண்ட் then கியாவோட இவி ஆகட்டும், ஆடியோட இவி ஆகட்டும், ஆத்தர் புதுசா வந்துட்டு இருக்க ஓலாவோட பைக்ஸ் ஆகட்டும், பிஒய்டி, எம்ஜி இந்த மாதிரி எல்லா கம்பெனிஸ்லயும் ட்ரிபிள் இ இன்ஜினியர்ஸோட தேவை ஜாஸ்தி இருக்குங்கிற தெரிஞ்சுக்கோங்க. இவி வெஹிக்கிள் டிசைன் பண்றாங்கன்னா நான் இப்ப சொல்ற 15 டைப்ஸ் ஆஃப் இன்ஜினியர்ஸ் தேவைப்படுறாங்க ட்ரிபிள் இ முடிச்சவங்களே. Battery algorithm engineer, battery safety engineer, power train engineer, motor design and optimisation engineer, embedded engineer, embedded hardware engineer, system engineer for testing, navigation guidance and control engineer, இந்த மாதிரி நிறைய வகையான இன்ஜினியர்ஸ் வந்து இவி டிசைனிங்லும் நார்மலாக ட்ரிபிள் இ முடிச்சா வேலைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இது இல்லாமல் அடுத்த சைடில் நான் வந்து கவர்மெண்ட் செக்டர் நான் சொல்கிறேன். ஸோ வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் வேணும்னா ட்ரிபிள் இ எடுக்கிறது ஒரு துளி கூட தவறாக இருக்காது. அண்ணா நான் IT sector போக முடியுமா? ஏதாவது ஒரு கம்பெனி தம்பி நீ ட்ரிபிள் இ முடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு என்னை வெளியே தள்ளி நிப்பாட்டிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் இந்த 2022ஓட பிளேஸ்மெண்ட் கரண்ட் வருஷம் முடிஞ்சது பார்த்தீங்களா, அந்த பிளேஸ்மெண்ட்ல எந்த ஒரு கம்பெனியும் சர்க்கியூட் பிரான்ச்சஸை வேணான்னு சொல்லிட்டு பிளேஸ்மெண்ட் ஹையர் பண்ண கிடையாது. அமேசான்ல ஆரம்பிச்சு மைக்ரோசாஃப்ட்ல ஆரம்பிச்சு சிஎஸ்ஐடி போன்ற கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டட் படிப்புகள் படித்த மாணவர்களுக்கும் electrical, electronics, electronics and instrumentation இந்த மாதிரி சர்க்கியூட் பிரான்ச்சஸ் படித்த மாணவர்களுக்கும் பிளேஸ்மெண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அது 30 லட்சம் சேலரியா இருந்தாலும் சரி, 1 கோடி ரூபா பிளேஸ்மெண்ட் ஆனாலும் சரி, சர்க்கியூட் பிரான்ச்சஸ் பசங்க அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தோம்னா எல்லா ஐடி கம்பெனிஸ்க்கும் நாம எலிஜிபிள் ட்ரிபிள் இ முடிச்சோம்னா. அடுத்த கட்டமா அவங்க போறது இல்லாம நம்ம எதுக்கெல்லாம் போக முடியும்னு பாருங்க. இவி செக்டர் மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறிட்டு இருக்குங்க. 2025ல கவர்மெண்ட் அந்த லாவை பாஸ் பண்றாங்களோ இல்லையோ, தமிழ்நாடு ஃபுல்லா மட்டும் இல்லாம இந்தியா ஃபுல்லா இ வெஹிக்கிள் ஜாஸ்தி யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற லாவை 2025ல பாஸ் பண்றாங்களோ இல்லையோ, ஆனா 2030லயாவது இந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். இந்தியா ஃபுல்லா இவி தான் யூஸ் பண்ணும் அப்படிங்கிற ஸ்கீம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. அந்த டைம்ல ட்ரிபிள் இ படிச்சவங்களுக்கான விஷயங்கள் ஜாஸ்தியான ஸ்கோப்பா இருக்கும். சொல்ல போனோம்னா மகேந்திராக்கே நிறைய இவி இன்ஜினியர்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறது ரீசன்ட் சர்வேல தெரிய வந்திருக்கு. ஏன்னா Mahindra one of the entity, Tata இதை விட பெரிய கம்பெனி. இது இல்லாம இந்தியன் பிராண்ட்ஸ்ல நிறைய இவிஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. இவி செக்டரை தனியாக எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ரிலேட்டட் நிறைய ஜாப்ஸ் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சீமன்ஸ் ஆகட்டும், ஸ்னைடர் ஆகட்டும், இந்த மாதிரி டாப்பான ஜெர்மன் கம்பெனிஸ் இந்தியன் இன்ஜினியர்ஸை தான் ஜாஸ்தி ஹையர் பண்ணுறாங்க. வேல்யூ மாதிரி அதர் ஃபாரின் கம்பெனிஸ்க்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸை ஹையர் பண்ணி டிசைனிங் பண்ணித்தர வேலைகளும் ஜாஸ்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற எலக்ட்ரிக்கல் பிடிச்ச பசங்களோட வேலை வாய்ப்புகள். கரண்டாக கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்க பசங்கிட்ட நம்ம கேட்கும்போது இது தெரிஞ்சுக்க முடியுது. அட் the same time எனக்கும் அந்த ஐடி எக்ஸ்போஷருக்கு ஜாஸ்தி இருக்கிறதுனால நானும் இந்த விஷயத்த ஷேர் பண்றேன். அடுத்து வந்து ஸ்பேஸ் சயின்ஸ்ல போகணும்னா அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ISRO, DRDO அந்த மாதிரி எய்ம் பண்றீங்கனாலும் நீங்க அவங்களோட எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது கேட் எக்ஸாம்ஸோட ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அமையும். ஸோ கேட் இங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. டிஎன்இபி உங்களுக்கே தெரியும், கவர்மெண்ட் செக்டரில் தமிழ்நாடு கவர்மெண்ட் கீழே வர டிஎன்இபியில் எவ்வளோ பேத்துக்கு வேலை வாய்ப்புகள் வருஷம் வருஷம் ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கிடெக்சர் சைட்லையும் எலக்ட்ரிக்கல் முடிச்ச பசங்களுக்கு ஜாஸ்தி வேலை வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அடுத்த கட்டமாக நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா, இதை படிக்கும்போது நம்ம என்ன சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப தேவை. அண்ணா நான் பிசிக்ஸ் எனக்கு ரொம்ப கஷ்டம்ண்ணா அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ECE ட்ரிபிள் ஒதுக்குங்க. பிசிக்ஸ் மட்டுமே இதன் உயிர் மூச்சு, பிசிக்ஸ் மட்டுமே இதன் உயிர் மூச்சு. ஆனா பிசிக்ஸ்னா ஹார்ட் லெவல் ஆஃப் பிசிக்ஸ் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நீங்க கான்செப்ட் ஓரியன்ட் பிசிக்ஸாவது தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ பிசிக்ஸ் இல்லைங்கிற பட்சத்தில் ECE triple EAE வந்து சர்வை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் கோப்பப் பண்ணி படிக்கலாம், சரிங்களா? ரொம்ப நல்ல டிபார்ட்மெண்ட், கண்டிப்பாக கோப்பப் பண்ணி படிக்கலாம். நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட மைண்ட் செட்டை மாத்துறதுக்காகவோ இல்லாட்டி பசங்கள்லாம் ஒரே டிபார்ட்மெண்ட் பின்னாடி போகிறாங்க அப்படிங்கிறதுக்காகவோ நான் இந்த விஷயத்தை சொல்ல வரல. எக்ஸாக்டாக இருக்கிற விஷயத்தை அப்படியே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஃபிசிக்ஸ் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் மேஜர் பங்கு வகிக்கும் ECE triple EAE department எடுக்கும் பட்சத்தில். எலக்ட்ரானிக்ஸ்னாலே அது ஃபிசிக்ஸ் தான். அடுத்ததா நீங்க எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல், அதாவது ட்ரிபிள் இ அப்படிங்கிற எடுத்திருந்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் சைடில் மிஷின்ஸை பற்றியும் மோட்டார்ஸை பற்றியும் கண்ட்ரோல் சிஸ்டம் பற்றியும் இன்னுமே டீப்பாக படிப்பீங்க. ஸோ இன்னுமே உங்களுக்கு சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருக்கும். மேத்தமெட்டிக்ஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அதில் வர மாதிரி இருக்கும் ஃபிசிக்ஸ் ரிலேட்டடில். அடுத்ததாக எலக்ட்ரானிக்ஸ்னு போயிட்டீங்கன்னா டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸு, எம்பிஎம்சி, சென்சார்ஸு, ஈவியோட பேட்டரிஸ், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை பற்றி படிப்பீங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயமா என்ன நான் சொல்றேன்னு பார்த்தோம்னா, எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனிக்கும் வேலைக்கு போகலாம், எலக்ட்ரிக்கல் கம்பெனிக்கும் வேலைக்கு போகலாம், ஐடி செக்டாரும் நீங்கள் போக முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரீசெண்டாக இவி செக்டாருக்கும் நீங்கள் போக முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த கட்டமாக இந்த அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த ட்ரிபிள் இ படிக்கும்போது எனக்கு என்ன அட்வான்டேஜ்? ஃபர்ஸ்ட் விஷயம், டாப் காலேஜ்குள்ளே ஈஸியாக போகலாம். 195க்கு மேலே நிறைய பசங்க இந்த வருஷம் மார்க் வாங்கியிருக்காங்க 2022ல. அந்த பசங்க யாராவது ட்ரிபிள் இ எடுக்கிறேன் அப்படிங்கிற ஒப்பீனியன் போனாலும் ட்ரிபிள் இனால அது வந்து பின்னாடி பார்க்குற டிபார்ட்மெண்ட்டாக இருக்குது. இல்லை அது பின்னாடி பார்த்துக்கலாம், கடைசியாக அந்த ஆப்ஷனை வச்சுக்கலாம், எனக்கு முன்னாடி அது வேணாம்னு நினைக்கிறீங்க. பட் ட்ரிபிள் இயை முன்கூட்டி வச்சு எடுக்கும்போது 195 கட் ஆஃப் வச்சிருந்தாலும் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ட்ரிபிள் இ சாண்ட்விச் கூட பிஎஸ்ஜியில் கிடைக்கலாம், ட்ரிபிள் இ செல்ஃப் சப்போர்ட்டட் கூட பிஎஸ்ஜியில் கிடைக்கலாம், ட்ரிபிள் இ எஸ்எஸ்என்ல கூட 195 கட் ஆஃப்க்கு கிடைக்கலாம். மாணவர்களின் மனநிலை ட்ரிபிள் இயை கொஞ்சம் பின்னாடி தான் வைக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது இங்க கொஞ்சம் வருத்தத்தக்கமா இருக்கு. ஆனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சு ட்ரிபிள் இயை முன்னாடி வச்சு எடுக்கிற பசங்களுக்கு நல்ல கல்லூரி கிடைக்கும். ஸோ இப்போ இதோட ஃபியூச்சர் ஸ்கோப்பை பற்றி சொல்லிட்டேன். ஆனால் இதுக்கான சேலரி பேக்கேஜ் எந்த மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கோர் ஜாபாக இருந்தாலும் சேலரி பேக்கேஜை மைண்டில் முன்னாடி நிப்பாட்டாதீங்க. இந்த ஃபேன்சி பேக்கேஜுங்கிறது இருக்காது. ஸோ வந்து நம்ம 21 வயசுல ஒரு 25,000 சேலரி அப்படிங்கிறது இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல it's a good salary. ஆனால் 4 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக உங்களுக்கான ஸ்டார்டிங் பேக்கேஜுங்கிறப்போ 35 to 40 ரூபா கொடுப்பாங்க. அப்போ வந்து இன்ஃப்ளேஷனை பொறுத்து நிறைய பேர்த்தோட இன்கம்மை பொறுத்து அந்த ஸ்கேல் மாறும். ஸோ ஸ்டார்டிங்கில் 4 வருஷம் கழிச்சு நீங்கள் வாங்குறதுனா ஒரு 35,000 ரூபா நீங்கள் சேலரி வாங்குவீங்க. ஆனால் அந்த டைமில் ஐடி செக்டரில் வாங்குற சேலரினா 60,000 ரூபா இருக்கும். கம்மியான சேலரி தான், பட் நல்ல ஒரு ஜாப் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. 21 வயசுல அந்த அமௌண்ட்டுங்கிறது நல்ல பேக்கேஜ் தான். இதுவே நம்ம டாப் 10 காலேஜஸாக சொல்லப்படுற, நான் இப்போ அந்த லிஸ்ட்டு சொல்லப்படுற அந்த டாப் 10 காலேஜஸ் லிஸ்ட்டு அதை பாருங்க. அந்த காலேஜுக்குள்ள நம்ம எடுக்கும்போது ட்ரிபிள் இ செக்டார்லேயே நமக்கு வந்து மாதம் ஒரு 50,000 ரூபா வரைக்கும் சேலரி வாங்குற மாதிரி நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். சொல்ல போனோம்னா ஜிசிடியில் நிறைய பசங்க வந்து ட்ரிபிள் இலலாம் வந்து சினாப்சிஸ் அப்படிங்கிற கம்பெனியில் 14 லட்ச ரூபா சேலரி பேக்கேஜ்க்குலாம் போனாங்க ஜிசிடி கோயம்புத்தூர். ஏன் ப்ரோ ஜிசிடி மட்டும் சொல்றீங்கன்னா, I belong to ஜிசிடிங்கிறனால I know the last year placements.
ட்ரிபிள் நிறைய பேர் வந்து 8 லேக்ஸ் பேக்கேஜுக்கு போனாங்க. EEல நிறைய பேர் வந்து 9 லேக்ஸ் பேக்கேஜஸ்க்கு போனாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கோர் கம்பெனியில கூட நடக்கும், அரிதாக நடக்கும். நல்லா படிக்கிற பசங்களுக்கு மட்டும் அந்த சான்சஸ் கிடைக்கும். சரிங்களா? இப்போ அடுத்ததா இதோட சேலரி பேக்கேஜை பத்தி நான் சொல்லிட்டேன். ஜாப்ஸை பத்தி டாப் கம்பெனிஸ் நிறைய ரெக்ரூட் பண்ண வருவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டேன். டாப் காலேஜ் போகும்போது டயர் 2 லெவல் காலேஜில் ட்ரிபிள் இ எடுக்கலாமா? கண்டிப்பாக எடுக்கலாம். எந்த ஒரு காலேஜில் ட்ரிபிள் eee department படிச்சிருந்தாலும் உனக்கான ஜாப் வேகன்சி நான் சொன்னது கண்டிப்பாக இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் இதை தேடி போனால் மட்டும் போதும். சரிங்களா? அடுத்த கட்டமாக இதுக்கான டாப் 10 காலேஜஸாக சாய்ஸஸ்க்கு நான் கொடுக்கறது எதுவாக இருக்கும் அப்படிங்கிற நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் கண்ணை மூடிட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சிஇஜி கேம்பஸை நம்ம வச்சிடலாம். எம்ஐடி கேம்பஸ்ல இந்த ட்ரிபிள் eee department இல்லை, அதுக்கு பதிலாக EIE department இருக்கு, அதை கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. அடுத்த லெவல்ல சிஇஜி கேம்பஸ்க்கு அடுத்த லெவல்ல பிஎஸ்ஜி கேம்பஸை கொடுங்க. PSG Coimbatore tech, PSG டெக்குன்னு சொல்லப்படுற கேம்பஸ். சம்டைம்ஸ் எனக்கு வந்து சென்னை ரீஜனை லைக் பண்ற ஒரு பேரண்டா இருக்கேன், ஒரு ஸ்டூடெண்டா இருக்கேன்னா செகண்ட் ஆப்ஷன்ல நீங்க கண்டிப்பா எஸ்எஸ்என் வைக்கலாம். டிபார்ட்மெண்ட் ஊரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கூட நீங்க பிஎஸ்ஜி வச்சுட்டு அதுக்கப்புறம் எஸ்எஸ்என் வச்சுக்கலாம். ஏன்னா நான் எப்படி பாக்குறேன்னா எஸ்எஸ்என்னோட ஓனரே வந்து பிஎஸ்ஜில இருந்து படிச்சு போனவர் தான். ரேங்கிங் வைஸ் ஒரு படி மேல இருந்தாலும் பிஎஸ்ஜிங்கிறது it's known for its brand value அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். எப்பவுமே இந்த பிராண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, ஆப்பிள் ஐஃபோன் ஏன் யூஸ் பண்றோம், அந்த பிராண்ட் வேல்யூக்காக தான். ஸோ அந்த மாதிரி நான் பிஎஸ்ஜியை பார்க்குறேன். அடுத்ததான் நான் வந்து நாலாவது ஆப்ஷன்ல நம்ம கொடுக்குறதுன்னு பார்த்தோம்னா சிஇஜி, பிஎஸ்ஜி, எஸ்எஸ்என். நாலாவது ஆப்ஷன்ல ஒரு கவர்மெண்ட் எய்டட் இன்ஸ்டிடியூஷன் நம்ம கொண்டு வரோம், சிஐடி கோயம்புத்தூர். அஞ்சாவது ஆப்ஷன்லயும் நான் கவர்மெண்ட் எய்டட் இன்ஸ்டிடியூஷன் தியாகராஜர் மதுரையை கொண்டு வரேன். அந்த தியாகராஜர் மதுரை எனக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிற பசங்க, நான் மதுரை சைடு எனக்கு வேணாம், I like to be in city சைடுன்னு நினைக்கிற பசங்க, சேம் பிளேஸ்மெண்ட்டை தாண்டி ஒரு படி பிளேஸ்மெண்ட் ஜாஸ்தி இருக்கு PSG institute of technology and applied ரிசர்ச்சை கொண்டு வரலாம். இது ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன் அல்ல, இது ஒரு அஃபிலியேட்டட் இன்ஸ்டிடியூஷனாக இருந்தாலும் பிஎஸ்ஜி டெக்குக்கும் பிஎஸ்ஜி ஐடெக்குக்கும், பிஎஸ்ஜியோட ஃபர்ஸ்ட் காலேஜ் அண்ட் செகண்ட் காலேஜுக்கும் சேம் பிளேஸ்மெண்ட்ஸ் ஒன்றா நடக்குதுங்கிற ஒரு ரீசனுக்காகவும் இந்த காலேஜின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸும் ஸ்டூடெண்ட்ஸோட rank holdings, Anna university rank holdings வைஸும் நான் பெட்டராக பார்க்கறனால இந்த ஆப்ஷனை அடுத்ததாக கொண்டு வரேன். இதுக்கு அடுத்தபடியாக நான் ஜிசிடி கோயம்புத்தூரை கொண்டு வரேன், கவர்மெண்ட் காலேஜை கொண்டு வரேன், கோயம்புத்தூர்ல இருக்கிறது. எனக்கு அந்த கோயம்புத்தூர் கல்லூரியில் ஜிசிடி வேணாம்னா அது கவர்மெண்ட் காலேஜாக இருக்குன்னு அவாய்ட் பண்ணுறேன் நினைக்கிற பசங்க சேம் பேரலா குமரகுரு காலேஜை சேம் ஆப்ஷனில் வைங்க. ஸோ இந்த மாதிரி இப்படி ஒரு ஆறாவது ஆப்ஷன்ல நீங்க இதை வைக்கலாம். அடுத்த லெவல்ல ஏழாவது ஆப்ஷன்ல நான் கொண்டு வரது என்னன்னு பார்த்தோம்னா ரிசர்ச் சைட்லையும் பிளேஸ்மெண்ட் சைட்லையும் பாஸ் பர்சன்டேஜ் சைட்லையும் ஓவரால் ஸ்டூடெண்ட்ஸோட ரிவ்யூ சைட்லையும் பெட்டரான ஆப்ஷனா இருந்துட்டு வர ரீசன்ட் டைம்ஸ்ல ஒரு யங்கஸ்ட் இன்ஸ்டியூஷனா டாப்பா பெர்ஃபார்ம் பண்ற காலேஜுங்கிறப்போ நான் சென்னை ரீஜன்ல பார்த்தோம்னா சிஐடி சென்னை இருக்கிறனால ஸோ எனி ரீஜன் ஸ்டூடெண்ட் இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்பவும் நல்ல ரிசர்ச் சைட்ல பண்ணிட்டு வராங்க. அந்த ஒரு ரீசனாலையும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு மோட்டிவேட் பண்றனாலையும் இதை நம்ம அடுத்த ஆப்ஷன்ல சிஐடி சென்னையை கொண்டு வரலாம். அதுக்கு அடுத்த லெவலில் ஆப்வியஸா என்ஐஆர்எஃப் ரேங்கிங்ல வருஷம் வருஷம் முதன்மையா இருக்கிற Srikrishna college of engineering and டெக்னாலஜியை கண்டிப்பா கொண்டு வரலாம், பெட்டரான ஆப்ஷனா இருக்கும். இதுக்கு அடுத்தபடியா ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் சென்னை.
சொல்ல போனோம்னா NIRF ranking வைஸும் சரி, கோச்சிங் வைஸும் சரி, ரொம்பவும் ப்ரீமியம் இன்ஸ்டியூஷனாக பார்த்துட்டு வர ஆர்இசியை கண்டிப்பாக நம்ம ஆப்ஷனில் கொண்டு வரலாம். ஸோ இதுதான் என்னோட டாப் 10 லிஸ்ட்டாக நான் கொடுக்கறது. ஸோ இதில் எம்ஐடியில் இஎன்ஐ தான் நான் வச்சிருக்கேன், ட்ரிபிள் இ வைக்க கிடையாது. பட் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆர்இசி வரைக்கும் சாய்ஸஸில் வச்சு எடுத்தா என்ன கட் ஆஃப் ரேஞ்ச் பையனுக்கு கிடைக்கும்னு பார்த்தோம்னா 184க்கு மேலே இருந்தாலும் கூட ஆர்இசியில் ட்ரிபிள் இ கிடைக்கும். அப்போ இதுக்கு மேலே இருக்கிறதுக்கெல்லாம் இதுக்கு விட ஜாஸ்தி கட் ஆஃப் இருந்தால் கிடைக்கும். ஸோ இப்போ 184ங்கிறது தான் expected round 1 cut off. So அதனால நான் அந்த மாதிரி விஷயத்த உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து அடுத்தடுத்த ரவுண்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காலேஜஸ் ஆப்ஷன்ஸும் காலேஜ் ப்ரிஃபரன்ஸும் எப்படி வரும்னு பார்த்தோம்னா, வரும் காலங்களில் நீங்கள் கேட்குற கமெண்ட்ஸை பொறுத்து உங்களோட சப்போர்ட்டை பொறுத்து நம்ம கொடுக்குறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி ஷேர் பண்ணுற வரைக்கும் signing off USGP. Thanks for வாட்சிங். Have a good day. Take care. Bye.